यशुदाज्वलन्ते श्रियल्लोके देवदष्टामुदारा आदित्यवर्णे तपसो जातो वनस्पतिस्तव विक्षातबिल्वः। उपैतमान् देव सह कीर्तिस्तमणिना सह पिपासामलान्ते तामलक्ष्मीर्नाशयाम्यहम्। द्वारान्तरासरिषान् नित्यपुष्टाङ्करेशने काममासोदिं वाचः सत्यमजेमहे। समयन प्रजा भोजामहि सम्भवकर्तमा। आपस्वन्तस्निग्धानि गृहे। आर्द्रां पुष्करिणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं यकरणीं यत्तं पिङ्गलापद्ममालिनीं जातवेदो लक्ष्मीमनपगामिनी। लक्ष्मी प्रचोदयात्। वाग्देवी च विद्महे विरञ्जिपत्नी च धीमहि।
वाणी प्रचोदयात्।
कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि।
दुर्गे प्रचोदयात्।
मेधा विष्णुरूपा हिरण्यवर्णा जगदेन गम्या। मेधा मयि प्रजा मयि यज्ञस्येदो दधातु मयि मेधा मयि मयि दधातु मयि मेधा मयि प्रजा मयि।
எல்லாம் வல்ல மூத்தாள் காளியம்பிகையின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் நடைபெற உள்ளது. அதன் அங்கமாக இரண்டாம் கால யாக வேள்வியின் உயிரூட்டுதல் என்று சொல்லக்கூடிய ஸ்பர்ஷாகுதி பூஜையானது நடைபெற்றுக் கொண்டு நடைபெற உள்ளது. யாகசாலையிலிருந்து மூலாலயத்தில் வீற்றிருக்கும் பிம்பத்திற்கு ஸ்பர்ஷாகுதி என்று சொல்லக்கூடிய உயிரூட்டுதல் நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது.
பக்தபடி மக்கள் அன்பர்கள் எல்லோரும் இரண்டாம் காலையாக கண்டுகளித்து மகா கும்பாபிஷேகம் கண்டுகளித்து எல்லாம் வல்ல மூட்டால் காளியம்பிகா பட்டவன் முனீஸ்வரன் முதலான சுவாமி அருளை பெற்று அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இரண்டாம் காலையாக இல்லை சுரசாகுதி வைபவமானது நடைபெற உள்ளது.
இந்த தெப்பக்கயிறுக்குள்ள யாரும் போகாம அந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி நின்னுக்குங்க. 3 தடவை அங்கே யாகசாலையில இருந்து
யாகசாலையிலிருந்து கோயிலுக்கு சிவாச்சாரிய பெருமக்கள் 3 தடவை 3 முறைகள் சுவாமிக்கு உயிரிட்டுள்ளார்கள். யாகசாலையிலிருந்து கோயில் வரைக்கும் போட்டிருக்க தர்ப்பக்கயிறு நடுவுல யாரும் வர வேண்டாம்.
நீங்க மந்திரத்துவமா அது பண்ணுங்களேன், கூட போங்க தியாக.
அர்க்கிஜலேனாத்தேனாரம் சாமிஹோத்தேனாரம் புரோக்ய அத்ருத்தாभ्यां स्वाहा அத்ருத்த வித்யாத்தாभ्यां स्वाहा அத்ருத்தாவதயே स्वाहा
குறுக்க நிற்க வேண்டாம். அப்படி ஓரமா நின்னுங்க.
ஆச்சாரியாः அத்ருத்த பூர்ணாபிதா பூர்ணாம்பிதாய ஓம் பிரம்மஜ ஞானபிரம தர்ஹி மதசூஜ வேணா
உள்ள
கலசம் எடுத்துங்க, விக்கின கலசம் எடுத்துங்க, வாங்க. தர்ப்பகை நடுவில் யாரும் வர வேண்டாம்.
சொல்லுங்க. அது முதல்ல ஆத்மதத்துவம்.
ஆத்மதத்தம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம ஆத்மதத்தம் என்று சொல்லக்கூடிய தத்வார்த்த பூஜைகள்.
ஒரு ஓரமா நின்னுங்க.
தத்வார்த்த பூஜைகளால் எல்லாம் வல்ல அக்னிக்கு உயிரூட்டு நிகழ்ச்சியாக நடைபெற உள்ளது.
அப்படியே தள்ளி நின்னுங்க.
தர்ப்பகைக்கு நடுவுல யாரும் வர வேண்டாம். ஒரு காமன் நேரம், அதுக்கப்புறம் நம்ம
இப்ப முதலாவதாக வந்து பிரம்மபாகம் என்று சொல்லக்கூடிய ஆத்மதத்துவ பூஜையானது நடைபெற உள்ளது. சுவாமி தேர்ந்து நேர காலைக்கு உயிரூட்டும் அந்த நிகழ்ச்சியானது இப்பொழுது நடைபெற உள்ளது. அந்த தர்ப்பகருக்கு கூட போக வேண்டாம்.
பிரம்மஜ
பிரம்ம விஸ்வமிதம் ஜெகதே பிரம்ம
பிரம்ம
விஸ்வமிதம் ஜெகதே இப்ப ஆத்ம தத்துவங்கிற பிரம்ம பாகத்துல முதலாவதாக யாகசாலையிலிருந்து மூட்டால் ஊரணி காளிகாம்பிகைக்கு பிரம்ம பாகத்துல அந்த உயிரோட்டம் நிகழ்ச்சி. பிரம்மபாகம், ருத்ரபாகம், விஷ்ணுபாகம்ங்கிற ஆத்மதத்துவ, வித்யாதத்துவ, சிவதத்துவங்கிற அந்த மூன்று விதமான தத்துவங்களால் சுவாமிக்கு உயிரோட்டம் நிகழ்ச்சியான நடைபெற உள்ளது. இந்த யாகசாலை, கும்பாபிஷேகம் இது எல்லாமே அம்பிகையினுடைய அருளால் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் அதை ஒழுங்குமுறை சீர்படுத்தி சிறப்பாக அமைவதற்கு காவல்துறையினுடைய பங்கு அளப்பரியது. அப்படி காவல்துறையின் அதிகாரிகள் அனைவரையும் கருஞ்சி விளைவட்டி வேலங்குடி பங்காளிகள் கிராமத்தார் சார்பாக அன்புடன் வரவேற்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக சொல்லுங்கண்ணா.
வித்யாதத்தம் என்ற சொல்லுக்கு விஷ்ணுபாக பூஜையானது நடைபெற உள்ளது. க்ஷமாமூர்த்தே அற்புதமூர்த்திபதயே நமः. விஷ்ணுத்வாभ्य नमः. வித்யாதத்தபதயே மகாவிஷ்ணவே நமः. மகாவிஷ்ணுருத்ராभ्य नमः. மகாவிஷ்ணு பரமாத்மனே நமः. மாயாத்தை கணேசாய நமः.
அத சொல்லுங்க.
நடுவில் வர வேண்டாம். இரண்டாம் கட்ட சொல்லக்கூடிய வித்யாதத்த பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது என்று சொல்லக்கூடிய சிவதத்தம் பூஜை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மகாபூர்ணம் நடைபெற்று யாகசாலையிலிருந்து கணங்கள் ஆலயம் வலம் வந்து கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற உள்ளது. அதற்கு பிறகு பக்தர்கள் பெருமக்கள் அனைவரும் மேலாக ஆலயத்திற்கு வருகை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் சிறு நொடிகளிலே மகாபூர்ணாகுதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து கரம் புறப்பாடாகி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் ஆலயம் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மூன்று விதமான தத்துவங்களால் யாகசாலைகள் விட்டிருக்கும் அந்த கும்பத்தில் இருக்கும் சக்தி பிம்பத்தில் எழுந்தருள் செய்வதுமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறிது நேரத்தில் மகா பூர்ணாகுதி நடைபெற்று கடம்பரப்பாடாகி 9:30 மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பெரும் சாந்தி மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. கருஞ்சி வலையப்பட்டி கிராமத்தார்கள் அனைவரும் உடனடியாக யாகசாலைக்கு முன்பு வந்திருந்து இங்கு நடைபெறும் அற்புதமான இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொள்ளுமாறு.
சொல்லக்கூடிய சிவரத்னம் ருத்ரவாக பூஜா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மகாபூர்ணாகுதியாக நடைபெற்று கரகமானது யாகசாலை வலம் வந்து ஆலயம் நோக்கி கும்பாபிஷேகம் நடைபெற.
ஓம் வருணானுக்கிரகம்
சிவகுரு பட்டி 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 சிவகுரு.
எல்லாம் வல்ல மூட்டால் காளி அம்பிகையின் இரண்டாம் கால ஆவி நடைபெற்ற அங்கமாக ஆத்மதத்தம், வித்யாதத்தம், சிவதத்தம் என்று சொல்லக்கூடிய மூன்று தத்துவங்களாக பிரித்து ஒரே அங்கமாக அம்பிகைக்கு உயிரூட்டுதல் நிகழ்ச்சியான நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகாபூர்ணாவதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து கலங்கள் புறப்பாடாகி ஆலயம் வலம் வந்து மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவாக நடைபெற உள்ளது. பக்த கோடி பெருமக்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் ஆலயம் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் சிறு மணித்துளிகளிலே மகா பூர்ணாவதி நிலையை பெற்று யாக கலசங்கள் புறப்பாடாகி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. ஓம் தத்புருஷாய வித்மஹே சொர்ணவக்ராய தீமகி.
சரளவாத்தியம்.
எல்லாம் வல்ல மூட்டால் காளி அம்பிகையின் இரண்டாம் கால ஆவி நடைபெற்ற அங்கமாக ஆத்மதத்தம், வித்யாதத்தம், சிவதத்தம் என்று சொல்லக்கூடிய மூன்று தத்துவங்களாக பிரித்து ஒரே அங்கமாக அம்பிகைக்கு உயிரூட்டுதல் நிகழ்ச்சியான நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகாபூர்ணாவதி நடைபெற்று யாகசாலையிலிருந்து கலங்கள் புறப்பாடாகி ஆலயம் வலம் வந்து மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவாக நடைபெற உள்ளது. பக்த கோடி பெருமக்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் ஆலயம் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் சிறு மணித்துளிகளிலே மகா பூர்ணாவதி நிலையை பெற்று யாக கலசங்கள் புறப்பாடாகி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. ஓம் தத்புருஷாய வித்மஹே சொர்ணவக்ராய தீமகி.
சரளவாத்தியம்.
எல்லாம் பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னா கருட பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சுவர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருடः பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கண்டுகொண்ட மாணிக்கம் நாட்டு சேகரம் கருஞ்சி வலையப்பட்டி கிராமத்தில் குடிகொண்டு பக்தர்களுக்கு வேண்டுமென வேண்டிய அருள் பார்த்தவரும் ஸ்ரீ மூட்டாள் உரணி காளிகாம்பிகை ஸ்ரீ முனிநாத என்று சொல்ல முனீஸ்வர பகவான் பட்டவன் சுவாமியினுடைய அட்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது என்னும் சிறிது நேரத்தில் கண்டுகொண்ட மாணிக்கம் நாட்டார் பெருமக்கள், நகரத்தார் பெருமக்கள், கருஞ்சி வலையப்பட்டி கிராமத்தார்கள், வேளங்குடி பங்காளிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இளைஞர்கள், மகளிர், வெளிநாடு வாழ் இளைஞர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த அற்புதமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பெரும் சாந்தையை நடத்த இருக்கிறார்கள். மகா பூர்ணாதி ஆக போது புறப்பட்ட உடனே கனம் புறப்பாடாகிய தியாகை அப்படி யாகசாலையில இருந்து புறப்பட்டு சுத்தி பட்டவன் சேர்ந்து யாகசாலையை சுத்தி வந்து மேல கும்பாபிஷேகம்.
நல்லது.
அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிங்க.
நல்லது.
தீவெட்டி எடுத்துங்க, கொடையை ஆள சொல்லுங்க, ஆளவட்டம் சுருட்டி எடுத்துங்க. இருந்தாலும் சரி கொடை மட்டும் எடுத்துங்க. கொடையெல்லாம் எடுத்து பிடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணீங்க. தீவெட்டி பத்த வைக்கிறதுக்கு 2 பேரு குடை எடுத்து வச்சுங்க.
சொல்லி
இது சிவகுரு மூலமந்திரங்கள் தியாக மூலமந்திரம் அம்பால இதுவா முனீஸ்வரன் மூலமந்திரம் பண்ணுங்க.
ஓம்
மணி 8:45.
சரிண்ணா.
தியாக சகோதரர் என்ன பண்ணுங்க.
தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ காளி பிரச்சோதயாத்.
ஒரு குடம் வந்து ஒரு ரெண்டு இருக்குல்ல அப்புறம்.
தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ காளி பிரச்சோதயாத்
ஸ்வாஹா.
தன்னோ
காளி பிரச்சோதயாத்.
தன்னோ
காளி
காளி பிரச்சோதயாத்.
ஸ்வாஹா.
தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
ஸ்வாஹா.
தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
ஸ்வாஹா.
தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
தன்னோ முனி பிரச்சோதயாத். ஸ்வாஹா.
தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
ஸ்வாஹா.
தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
ஸ்வாஹா.
தன்னோ கருட பிரச்சோதயாத். ஸ்வாஹா.
போடலாமே, போடலாமே.
தத்புருஷாய வித்மஹே கருடபக்ஷாய தீமஹி
விஜய் பூஜை மாலையை போட்டு விட்டுருங்க. பூஜை பண்ண
கருடபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத்.
விஜய்.
ஸ்வாஹா.
இப்ப எல்லாரும் வந்து கும்பாடு கணம் புறப்பாடு. இப்ப மகா பூர்ணாகுதியானது நடைபெற உள்ளது. மகா பூர்ணாகுதி நமக்கு 9:20 மணி, 9 வரை நேரம் இருக்கு. 9:20 வரை நம்ம எதிர்பார்ப்போம். எல்லாரும் வர்றவங்க எல்லாம் வரட்டும். இப்ப மகா பூர்ணாகுதி நடைபெற்று உள்ள மந்திரங்கள் நடக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிடும். அது 9 மணி. அப்புறம் 9:05க்கு புறப்பட்டா கூட நம்ம ஆலயத்துக்கெல்லாம் யாரும் செல்லம் சுத்தி வரும்போது 9:10, 9:20 வரை எதிர்பார்ப்போம். வேற என்ன வாங்க, கூப்பிடலாம். கும்பாபிஷேகம் முடிஞ்ச அப்படி இப்ப வந்து கோபுரம்னா நம்ம எல்லாரும் நின்று.